ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். kalyana வீட்டில் இப்போல்லாம் வந்து வத்தக்குழம்பு சாதம் தனியாக போடுறாங்க இல்லைங்களா, அப்படியே ஒன் பாட் rice மாதிரி அந்த rice தான் நம்ம பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வடகம், அப்பளம், துவையல் அதாவது பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு நான் வந்து இந்த கப்பால் தான் rice எடுத்திருக்கேன். ஒரு கப்பு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாம் ரைஸு. அடுத்தது புளி தண்ணி கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது ஓரளவு மீடியம் சைஸில் கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் சாம்பார் வெங்காயம் ஒரு 6 சுண்ட வத்தக்காய். நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கசப்பு எடுக்கும். ஏன்னா அதை வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதோடு போட்டு அதனால் ஒரு 6-7 சுண்டைக்காய் vathal எடுத்திருக்கேன். அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை. இந்த பக்கம் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய். இதுக்கு தனியாக தனியாத்தூள் போட தேவையில்லை. அந்த குழம்பு மிளகாய்த்தூள் அதிலே தனியாக சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடி 2, வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள். அதுலேயே உங்களுக்கு மிளகு, சீரகம் எல்லாமே வந்ததால் நம்ம தனியாக வறுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெயோட கொஞ்சம் சமையல் எண்ணெயும் சேர்த்து விட்டுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மீந்து போன நெய், அதாவது லாஸ்ட்டாக ஒரு அரை ஸ்பூன் நெய் பாட்டில் ஊற்றிருக்கோங்கள, அதை உருக வச்சுருக்கேன். இந்த பக்கம் இது காயட்டும். நம்ம கடுகு சீரகம் தாளிச்சுக்கலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, வெந்தயம் கடைசியாக அது வெடிக்கும் போது வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வெந்தயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி வேணும்னா சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும் தக்காளி சேர்த்தாலும். பூண்டு லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நீங்கள் முன்னவே சுண்டைக்காவும் சேர்க்க வேண்டாங்க, அது வந்து கசப்பு தட்டும். என்கிட்ட இருக்கிறது வந்து மதுரையில் வாங்கின சுண்டை vathal. அதை நான் வந்து நல்லா அலம்பிட்டு தயிர் ஊற்றி உப்பு போட்டு இது பண்ணிக்க ரொம்ப கசப்பு ஜாஸ்தி. இப்போ இங்கே கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்குது. இது வந்து நம்ம பொடி பண்ணியும் சாதத்தில் சுண்டைக்காய் vathal சாதத்தில் கலக்கிக்கலாம். இப்போது சாம்பார் வெங்காயம் வதங்கெடுத்து இப்போது இந்த ஸ்டேஜில் தான் நம்ம சுண்டை வத்தலை சேர்த்துக்கணும். அடுத்தது புளி ஜலம். அப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச சாம்பார் பொடியும் குழம்பு மிளகாய் தூளும். இப்போது தேவையான அளவு உப்பு. இப்போ அரிசி சேர்த்துட்டேன். இப்போது தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இதில் நான் ஏற்கனவே ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கும், அதாவது புளி தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இதில் தான் நான் எடுத்தேன் அரிசி. அதனால் 5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 2 3. ஏற்கனவே ஒரு பெரிய கிளாஸ் ஊற்றிருக்கேன். 4 கப் போதுமானது. கொஞ்சம் குழஞ்சி வரணும் அரிசி. உப்பு சேர்த்தாச்சு. உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் நெய் வேணும்னா ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஒரு நிறைய எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது 4-5 விசிலுக்கு கண்டிப்பாக விடணும். பார்க்கலாம். இதுக்கு வந்து வேறு எந்த காயும் வேண்டாங்க. நான் வாழைக்காய் சிப்ஸ் போட்டு வச்சுருக்கேன். வாழைக்காய், நேந்திரங்காய் சிப்ஸு. இது வந்து வாழைக்காய், இது நேந்திரங்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாம் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள் உருளைக்கிழங்கு. இதை நம்ம வறுத்துக்கலாம். இதுக்கு தேவையான வடாங்க. இது அவல் வடாம். போட்ட முறுக்கு vathal, அவல் வடாம். அவல் வடாம் ஒன்று அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது காயணுங்க. இந்த முறுக்கு வத்தலை வறுத்துக்கலாம். இது மதுரையில் வாங்கின மோதிர வடை. மோதிரம் அப்பளம் உளுந்தில் தாங்க செய்வாங்க, மைதா மாவு கிடையாது. அதனால தான் அங்கே போகும்போது கண்டிப்பாக இந்த அப்பளம் வாங்கிட்டு வருவோம். என் நாத்தனாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது. எப்போவுமே குக்கரை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. குக்கர் விசில் அடிக்கும், உள்ளே இருக்கிறது வேகாமல் இருக்கும். அதனால் எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுட்டேன். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5-6 விசில் வச்சேன்னா தான் உங்களுக்கு வந்து சாதம் நல்லா குழைவாக வரும். 2 சவுண்டு விட்டுருச்சுங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த வடாமில் பொரிச்சு எடுத்துக்கலாம். என்கிட்ட அந்த குழிவு கடாய் இல்லைங்க, அது உடஞ்சி போச்சு. எப்போவுமே எண்ணெய் இது வறுக்கும்போது நீங்கள் குழிவான கடாயாக பார்த்து பண்ணிக்கோங்க. அளந்துருச்சு, ஆவி அடங்கிடுத்து. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்தாச்சு. இந்த அளவு தலைய தலைய இருக்கணும். நேரம் ஆக ஆக அது வந்து உங்களுக்கு கெட்டிப்பட்டுடும். சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன் இதில். இப்படி நமக்கு தழைய தழைய இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி ஆகிடுது. சூப்பர் சுவையில் இருக்கும். நல்ல கம கமன் வாசனை. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வடகம், அதாவது முறுக்கு வடகம், அப்பளம், வாழைக்காய், சிப்ஸு, மெதுக்கு vathal, கொத்தவரங்காய், அவ்வளோதாங்க. இதுக்கு தனியாக காய் வைக்கணும் இல்லை. காய் சேர்த்து நீங்கள் கத்திரிக்காய், சுண்டல் அப்படி சேர்த்து கூட நீங்கள் இதை வேக வச்சுக்கலாம். அருமையான கல்யாண வீட்டு வத்த, அதுக்கு தொட்டுக்க வடகமும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம். செஞ்சிச்சு காலையில் சுடுகஞ்சி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நீர் மோர், இந்த பக்கம் ஜவ்வரிசி வத்தலுக்கு ஊற வச்சுருக்கேன். இது பாருங்கள், வத்த குழம்பு, சாதம், வடகம், சுடுகஞ்சி, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வடாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல்.